Kovai voice.
கோவையில் கேஜி குழுமத்தின் டவுன் & சிட்டி டெவலப்பர்ஸின் புதிய திட்டம் அறிமுகம் !! கேஜி குழுமத்தை சேர்ந்த டவுன் & சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனம் கோவையின் பல்வேறு முக்கிய இடங்களில் கட்டிவரும் பிரீமியம் அடுக்குமாடி குடியிருப்புகள், வணிக வளாக கட்டிடங்கள் மற்றும் வரவுள்ள அடுத்த குடியிருப்பு திட்டங்கள் பற்றியும் தெரிவிக்க அந்த நிறுவனத்தின் இணை இயக்குனர் சஞ்சனா விஜயகுமார், சீனியர் துணைத் தலைவர் சுரேஷ்குமார் மற்றும் மார்க்கெட்டிங் மேலாளர் ஜோஷுவா ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். கோவையில் ஒரு பக்கம் உள்கட்டமைப்பு சார்ந்த பல திட்டங்கள் வேகமாக நடைபெற்று வருகிறது,மற்றொரு பக்கம் தகவல் தொழில்நுட்பத்துறை சார்ந்த முன்னேற்றங்கள் நடைபெற்று வருகிறது. மிக பிரபலமான ஐ.டி. நிறுவனங்கள் கோவையில் ஏற்கனவே அலுவலகங்கள் அமைத்து வருகின்றன. மேலும் இங்கிருந்து வெளியூர்களில் ஐ.டி. துறைக்கு வேலைக்கு சென்ற பணியாளர்களும் தற்போது மீண்டும் கோவைக்கே திரும்பி வருகின்றனர். இந்த முன்னேற்றங்களுக்கு இங்கு தேவைப்படும் குடியிருப்புகள் மற்றும் அலுவலக வளாகங்கள் அமைத்திட டவுன் & சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனம் பல்வேறு திட்டங்களை வழங்கி வருகிறது. அண்மையில் சிங்காநல்லூர் பேருந்து நிலையம் அருகில் சிக்னேச்சர் சிட்டி, கணபதி அருகே எலைட் சிட்டி, டைடல் பார்க் அருகே ஐகான் சிட்டி, சிங்காநல்லூர் ஹோப்ஸ் பகுதியில் அமைந்துள்ள காமராஜர் சாலையில் மெகா சிட்டி எனும் நான்கு அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களை அறிமுகம் செய்திருக்கிறோம். இவை அனைத்திலும் குடியிருப்போருக்கு தேவையான தரமான வசதிகள் இடம்பெற்றிருக்கிறது. மேலும் அனைத்திற்கும் வாடிக்கையாளர்களிடம் சிறப்பான வரவேற்பையும் பெற்றுள்ளது.
Coimbatore is emerging as a top tier two city in India and a premier I T destination. So in the growth and success, we at T N C D, Town and City Developers, are happy to support Coimbatore's growth and development with premium housing projects in key locations in Coimbatore, Avinashi Road, Trichy Road, near Tidel Park and Kamaraj Road. And also with good office spaces strategically located off Avinashi Road. ரொம்ப ப்ரௌடாக இருக்கிறோம் to be part of Coimbatore's growth and success. சரிங்க, இப்போ வந்து ongoing projects we have Mega City, high rise towers, Kamaraj ரோட்ல ஆஃப் அவினாஷி ரோட். இது வந்து one B H K and two B H K apartments from forty to seventy lakhs. இது தவிர we have Signature City opposite to Singanallur bus stand. இதில் வந்து studio apartments, one bedroom apartments, two bedroom apartments and three bedroom apartments இருக்கு. நியர் டைடல் பார்க் வந்து we have Icon City. அதில் வந்து both one bedroom and two bedroom apartments இருக்கு. One bedroom starting at thirty lakhs and two bedroom forty seven lakhs.
On Sathy Road வந்து we have a project, Elite City at Ganapathi. இது ப்ராஜெக்ட்ஸ்லையுமே we have excellent amenities for a good modern lifestyle. Children's play area, gym, smart home features எல்லாமே அமெனிட்டிஸ் நல்ல லைஃப் ஸ்டைலுக்கு இருக்குங்க. The response வந்து ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா ப்ராஜெக்ட்ஸுமே located in key locations, prime locations. அதனால வந்து sales is very good and we've had very successful launches. So commercial spaces வந்து இப்போ வந்து ரெண்டு ஸ்பேசஸ் are coming out. ஒன்று வந்து டிஎன்சிடி ஸ்கொயர், இது வந்து forty thousand square feet off Avinashi Road. இது தவிர next year, early next year வந்து டிஎன்சிடி ஹப் வருதுங்க. இது வந்து seventy thousand square feet. We are also developing an I T park at Navindia that will be announced soon.
வந்து லோன் பண்ணி கொடு- எல்லா ப்ராஜெக்ட்டுமே நம்ம வந்து லோன் பண்ணி கொடுத்துட்றோம். ஒன் பிஹெச்கேக்கு வந்து நைன்டி பர்சன்ட் பண்ணி கொடுத்துட்றோம். டூ பிஹெச்கேக்கு எயிட்டி பர்சன்ட் பண்ணி கொடுத்துறோம். லோன் ஸ்டார்டிங் வந்து eight point three five three five பர்சன்ட்லேருந்து start ஆகுதுங்க. இது வந்து நமக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு மூணு நாளுக்குள்ளேயே நம்ம டீம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் டீம் இருக்கு, எல்லாத்துக்குமே வந்து லோன் பண்ணி கொடுத்துறோம்.
எந்த மாதிரி வேலை?
நேஷனலைஸ் பேங்க்ஸ்ல வந்து more than eight banks tie up இருக்குங்க. மற்ற பிரைவேடைஸ் பேங்க் எல்லாம் சேர்த்து எங்கிட்ட மோர் தென் டென் பிளஸ் பேங்க்ஸ் வந்து டைஅப் பண்ணி வச்சிருக்கோம். எனி ப்ராஜெக்ட் வந்து எல்லாமே நம்ம டைஅப் இருக்கு.
லோனுக்கு நமக்கு என்னென்ன அவங்க பேசுவாங்க?
லோனுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து last three years I T paper, six months bank statement, CIBIL வந்து கரண்ட்ல அப்பவே பார்த்து கொடுத்துட்றோம். நம்ம வந்து ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லயுமே ஒவ்வொரு சைட் ஆஃபீஸ்லயுமே வந்து நம்ம டீம் இருக்குங்க. நீங்க எந்த ப்ராஜெக்ட் மெகா சிட்டிக்கு வந்தாலும் நம்ம காமராஜர் ரோ- ரோட்டுக்கு வரலாம். சிக்னேச்சர் சிட்டிக்கு வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு எதுக்காப்புல நம்ம ப்ராஜெக்ட் இருக்கு, அங்கேயே நம்ம சைட் ஆஃபீஸ் இருக்கு, அங்கேயே வரலாம். ஐகான் சிட்டிக்கு நம்ம டைடல் பார்க் எதுக்காப்புல இருக்கு, அங்கேயே வரலாங்க.
Kovai voice.